Vijay அவர்களுடைய இந்த பரப்புரைக்கு அப்புறம் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் பார்த்துட்டே வரீங்க. ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு, விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு அருணா ஜெகதீசன் தலைமையில், ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில்.
நிச்சயமா. நிச்சயமா.
வழக்குகளும் பதியப்பட்டிருக்கிறது. ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டிருக்கிறதா நம்ம பார்க்குறோம். சட்ட ரீதியான நடவடிக்கை என்னவாக இருக்கும் நீங்கள் ப்ரெசியூம் பண்ணுறீங்க?
சார், முதல் கட்ட நடவடிக்கை என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய அடுத்த கட்ட பிரச்சாரங்களை வந்து தற்காலிகமா தடை செய்வாங்க.
ம்
ஏன்னா இது இந்த விஷயம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு ரெண்டு வாரம் தள்ளி நடந்திருக்குன்னு தான் நினைச்சுக்கணும்.
ம் ஓகே.
நல்ல வேளை போன வாரம் நடந்த மீட்டிங் நடந்துருந்துச்சுன்னா நூத்துக்கணக்கான மக்கள் மின்சாரம் தாக்கி பாதிக்கப்பட்டிருந்திருக்கலாம்.
ம்
அதை கம்பேர் பண்ணும்போது இந்த முறை, இந்த முறை பாதிப்பு கம்மியா இருக்குது.
ஓகே. ம்
ரெண்டாவது, பிரச்சார ஏற்பாட்டை கவனித்தவர்கள் இரண்டு மூன்று வாரம் ப-, ஒரு அலார்மிங் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமும் அவங்க அதை சரியா கவனிக்காததுதான் அவங்களுடைய கவனக்குறைவா இருக்குது ஒண்ணு.
ம்
ரெண்டாவது, எவ்வளவு கூட்டம் வரும் அப்படிங்கிறது வந்து உளவுத்துறைக்கோ வந்த மக்களுக்கோ வந்த காவல்துறையினரோ தவிர அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும்.
ம் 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 ம்
ஒரு அசம்ஷன் வச்சுக்கிட்டு தான் மத்தியானம் நடந்த கூட்ட நடக்க வேண்டிய கூட்டத்தை இரவு வழக்கு வரைக்கும் ப்ரொலாங் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட்டத்தை அக்யூமுலேட் பண்ணுங்கிறதுக்காக ஒரே ரீசனுக்காக மட்டும்தான்.
ஓகே. ம்
இதை வந்து நம்ம ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கனால இதுக்கு மேல நம்ம டீட்டெயிலாக பேசுறது சரியா இருக்குமான்றது எனக்கு சந்தேகமா இருக்குது.
ரைட் ரைட். ஆ
எதா இருந்தாலும் ஆணையத்துடைய ரிப்போர்ட் வரட்டும்.
ம்
அதே மாதிரி ம-, மாண்புமிகு உயர்நீதிமன்றத்துல வழக்குகள் தொடுத்திருக்காங்க.
ம்
நாங்களும் உச்சநீதிமன்றத்துல இது மட்டும் அல்லாம ஒட்டுமொத்த ஸ்டாம்பைடு டெத்துக்கு சம்பந்தமாக ஒரு வழக்கு த-, தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் விடுமுறை என்பதன் காரணமாக அடுத்த வா-, ஆறாம் தேதிக்கு மேல் வழக்கு தாக்கல் செய்ய இருக்கிறோம். அதுலேயும் மாண்பு சொ-, வணக்கம்.
உங்கள் திரு அஜய் பிரபு, உங்கள் உங்களுடைய கோர் ப்ரேயர் என்னங்கிறது எங்களுக்கு சொல்ல முடியுமா? அது நீங்கள் உங்களுடைய ப்ரேயர்ஸை என்ன வச்சுருக்கீங்க சொல்ல முடியுமா?
எங் அதாவதுங்க சார், ஓப்பனா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாளுக்கு நாள் நம்ம வந்து கல்வியிலையும் அறிவியலையும் முன்னோக்கி போய்கிட்டு இருக்க இந்த சமயத்துல அதிகப்படியான ஸ்டாம்பைடு, ஒரு காட்டுமிராண்டித்தனமான கூட்டத்தில் ந-, நசுங்கி சாகக்கூடிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது.
சரிங்க.
ஜாலியன் வாலாபாக்ல மாதிரி வந்து ஜாலியன் வாலாபாக்ல சுட்டு இறந்தவங்களை விட கூட்டத்துல மிதிப்பட்டு இறந்தவங்க தான் அதிகம். அந்த மாதிரி தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக, ஒரு மகிழ்ச்சிக்காக, ஒரு கேளிக்கைக்காக, ஒரு தலைவரை பார்க்க சென்ற ஒரு ஆரவாரத்துல சந்தோஷத்துல இருக்கும்போது நம்மளை வந்து ஒரு கூட்டத்துல அடிச்சு சாகடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம்.
ம் இல்லை, நீங்கள் சொல்கிறது ரொம்ப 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 அஜய் பிரபு, நீங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கண்டமாக இருக்குது.
அதுக்காக எந்த ஒரு மா-, மா-
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஜாலியன் வாலாபாக் நடந்தது, வந்து ஜெனரல் டயர் வந்து நடந்து பண்ணார். அந்த அந்த சம்பவத்தையும் திரு விஜயோட சம்பவத்தையும் ரெண்டையும் ஒப்பிட்டு பேசுறங்கிறது வந்து
இல்லைங்க, அந்த சம்பவத்தை ஒப்பிட்டு பேசல. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த சம்பவம் எல்லாம் உயிருக்கு பயந்து ஓடலாம்.
ம்
இங்க யாரும் உயிருக்கு பயந்து ஓடல. இங்க ஒரு ஆரவாரத்துல சந்தோஷத்துல வந்து ச-, உயிரிழக்கிறது வந்து அதை விட மோசம் இல்லையா?
ம்
உயிருக்கு பயந்து ஓடி துப்பாக்கி கொண்டு அடிபட்டு சாகாம இருக்கிறத விட இது வந்து ஒரு சந்தோஷத்துல என் தலைவனை பார்க்க போறேங்க சந்தோஷத்துல வந்து அடிபட்டு சாகிறதுங்கிறது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாத்தீங்களா?
ம் ம்
அது அந்த ம-, நிலையை நம்ம வந்துட்டோம்
ம் இது இப்போ இதில் யார் அக்யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? வந்து நான் வந்து ஒரு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு, அதனுடைய விசாரணை துவங்க இருக்குது அப்படிங்கிற பார்த்தா கூட ஒரு லேமேன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம ஒரு மக்கள் அக்யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம யாரா ப்ளேம் பண்ண முடியுமா, அக்யூஸ் பண்ண முடியுமா?
இதில் நீங்க யாரையுமே பிளேம் பண்றதும் அக்யூஸ் பண்றதும் முடியாது. இதை நீங்க வந்து ஒரு கிரிமினல் இன்சிடென்ட்டா நீங்க பாக்குறது வந்து சரியா இருக்குமான்னு நினை இல்ல. ஏன்னா எப்படி இருந்தாலும் விஜய் ஆகட்டும், அரசாங்கமாகட்டும், மக்களுடைய உயிரை வந்து பணையம் வச்சதும் பண்ண மாட்டாங்க. இது வந்து ஒரு கோர் ஆக்சிடென்ட்.
ம்
ஒரு பள்ளி இருக்குது, பள்ளியில சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபாலோ பண்ணல, தீ பிடிக்குது, குழந்தைகளுக்கு உயிருக்கு ஆபத்து வருதுன்னா அதை வந்து யாரும் கொலை செய்யல, அது ஒரு விபத்து.
ம்
ஆனா இந்த விபத்து நடக்காம தடுக்கப்பட்டிருக்கலாம், அதை செய்யவில்லை.
ம்
அது வந்து collectively responsible all the people.
Okay.
தலைவர் மட்டும் கிடையாது, அரசு மட்டும் கிடையாது, போயிருந்த மக்களுக்கும் அது சம்மந்தப்பட்டது. எல்லாரும் எல்லாருமே கலெக்டிவா பண்ண வேண்டி இருக்குது.
ம் இப்போ இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதில் வந்து ப்ரைமாக யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பிரைமா நிச்சயமா வந்து அந்த கூட்டத்தை கூட்டியவர்கள் தான் வருவாங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறது.
சரிங்க.
ஒரு ஆன்டிசிபேஷன் இல்லாம கூட்ட முடியாது இல்லையா?
ம் பட் அந்த ஆன்டிசிபேஷன் வந்து சம்டைம்ஸ் வந்து ஓவர்லேப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்களா? இப்போ நான் வந்து ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லலாம், என்னோட என்னோட எஸ்டிமேஷன் வந்து பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லலாம். அந்த எஸ்ட் பத்தாயிரம் பேர் சொன்னால் பதினஞ்சாயிரம் பேர் வருவாங்கன்னு.
சரி,
பட் என்னென்னா அந்த க்ரௌடோட மென்டாலிட்டியோ அல்லது அந்த க்ரௌடில் இருக்கக்கூடியவர்கள் வந்து நான் போக மாட்டேன் இங்கே நிற்கக்கூடியனாலேயோ மேலும் மேலும் அதிகமான மக்கள் வரும்போது அது இருபத்தி ஏழாயிரமாக போய் நிற்பதற்கான அந்த சாத்தியக்கூறு இருக்குங்கிறத ஏற்றுக்க முடியதாக இருக்கிறதா?
அதாவது அது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் நீங்க கேட்கறது. ஒரு அரசியல் கட்சிகள் ஒரு மீட்டிங் நடத்துறாங்க.
ம்
இதுக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வந்து ஒரு முப்பெரும் விழா நடத்தியிருந்தாங்க.
சரி.
அதுல அவங்களுடைய தொண்டர்களை ஆவணப்படுத்தியிருந்தாங்க.
ம்
எத்தனை பகுதியிலும் இத்தனை பேர் வராங்கன்னு ஒரு ஆவணப்படுத்தியிருந்தாங்க.
ம்
இதுல வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ஆவணப்படுத்துறதும் செய்யல. ஒண்ணு ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பாயிண்ட் தான் பேசுறாரு.
ம்
அப்படிங்கும்போது மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடியவங்க, விஜயை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, பக்கத்து மாவட்டத்துல இருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாருமே வந்து அக்குமேட் ஆகிற மாதிரி இருக்குது.
ம் Okay okay. ம் இல்லை, இப்போ இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு இடத்துல பேசுகிற அப்படின்னு சொல்லி, இப்போ இப்போ மாநாடை வந்து நீங்கள் எக்ஸாம்பிளாக சொன்னீங்க.
அதுதான் பிரச்சனை.
மாநாடுங்கிறதுக்கு வந்து இவ்வளோ பேர் வருவாங்க, அசம்பிள் ஆவாங்கங்கிறது நமக்கு தெரியும். பட் ஒரு பொதுக்கூட்டத்தில் மக்களை சந்திக்க போகக்கூடிய நேரத்தில் திரு விஜயின்னு இல்லை, யாராக இருந்தாலும் அதை வந்து இவ்வளோ பேர் வருவாங்கங்கிறது ப்ரிசிஷனாக சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது தானே திரு Ajay?
ம் ஆ அதுக்கு சொல்றேன் சார். அதாவது நீங்க மாநாடாகட்டும் பொதுக்கூட்டமாகட்டும், ஒரு கல்ட் லீடர் அப்படிங்கும்போது ஒரு கல்ட் லீடரை ஒரு இடத்துல பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல வந்து அதிகப்படியான கூட்டம் வர்றதுக்கான அசம்ஷன் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது.
Okay ஓகே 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 பட் நீங்கள் என்ன ரேஷியோவில் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? அது ஏன் அது ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? எப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவீங்கிறது இருக்குல்ல. ஒரு ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நம்பர்ஸ் நான் சொல்லலாம், ப்ராபபிள் நம்பர்ஸ் நான் சொல்லலாம். பட் அந்த ப்ராபபிலிட்டி வந்து எக்ஸாக்டாக இருக்கணுங்கிறது வந்து கட்டாயம் இல்லையே, நீ not be தானே?
இல்லைங்க, எக்ஸாக்டா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
அதாவது நீங்க பத்தாயிரம் பேருக்கான தயார் செஞ்சு வச்சிருந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பேர் தான் சமாளிக்க முடியும் அந்த இடத்துல.
ம்
உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்க வந்து இன்னைக்கு தான் முத முதன்னு பிரச்சாரம் பண்ண போகிறது கிடையாது. ஆல்ரெடி நீங்க ரெண்டு மூணு பிரச்சாரம் பண்ணிட்டீங்க.
ம்
ஸோ அன்னைக்கு நீங்க எவ்வளவு ஆன்டிசிபேட் பண்ணீங்க, எவ்வளவு வந்துச்சுங்கிற ரேஷியோ நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணியிருந்தீங்கனாலே இதை சமாளிச்சுக்கலாம்.
ம் ம்
ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க மக்களை வந்து ரொம்ப நேரம் காக்க வச்சிருந்துருக்க கூடாது. பன்னெண்டு மணிக்கு வர்றது பன்னெண்டு மணிக்கு முடிச்சுட்டு போயிருந்தீங்க பிரச்சனை இல்லை. இரவு ஆக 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 பாத்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரீயா இருக்கவங்க எல்லாம் வந்து அசம்பிள் ஆயிடுறாங்க.
Okay okay but இந்த லூப் ஹோல்ஸை வந்து இப்போ அவங்க கட்சியிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாங்கள் எஸ்டிமேஷன் சொன்னோம், இதெல்லாம் இருந்தாலும் கூட கவர்மெண்ட் சைட்லேயும் மீன்ஸ் காவல்துறை தரப்புலையும் கொஞ்சம் ஃபெயிலியர்ஸ் இருக்குது, அவங்க வந்து இன்டெலிஜென்ஸ்லேருந்து சரியாக அதை ப்ரிடிக்ட் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிற அந்த ஃபேக்ட்ஸ் வந்து ஏற்கத்தக்கதாக இருக்கா?
இல்லைங்க, இன்டெலிஜென்ஸை பத்தியும் சரி, அவங்க ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அவங்க கட்சிக்காரங்க யாரும் நான் ப்ளேம் பண்ணல. ஏன்னா அவங்க வந்து they are very new to the politics.
ம்
அதாவது இந்த ஒரு இந்த இந்த இன்சிடென்ட் வந்து பெரிய இன்சிடென்ட், ஒரு ஒரு படுகொலை மேசக்கர்.
ம் ம்
ஆனா இது வந்து அவங்களுடைய அடுத்த கட்ட பணிகளை தடுக்குமான்றதை வந்து நான் வந்து பேச விரும்பல. அதனால அதை பத்தி நாங்க பேச வேண்டியதில்லை.
ம்
ரெண்டாவது, உளவுத்துறையோட கவனக்குறைவுன்னு அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா உளவுத்துறை வந்து இவங்கள்ட்ட கேட்கறாங்க, இப்போ வந்து உங்களுக்கு எத்தனை பேர் கூட்டம் வராங்கன்னு கேட்கறாங்க.
ம்
அவங்களுக்கு தெரியாது, இவங்களுக்கு தெரியும், நிர்வாகிகளுக்கு தெரியும்.
ம் ம்
வந்திருக்கவங்க இருபத்தி ஏழாயிரம் பேர், இருபத்தி ஏழாயிரம் பேரும் வந்து கரூர்ல இருந்து வந்திருக்காங்கன்னா கிடையாது,
ஓகே.
பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து வராங்க.
ம்
வரவங்க எல்லாருமே வந்து ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு பகுதி செயலாளரோ ஒரு ஒரு ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு வராங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த கணக்கு.
ம் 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 ம்
இவங்களுக்கு இவங்களுக்கு இவங்களுக்குள்ள ப்ராப்பர் கோஆர்டினேஷன் இருந்ததுனாலே இந்த மாதிரியான ஒரு பெரிய மேசக்கர் வந்து தடுத்து இருந்திருக்கலாம்.
ஓகே, இது ஒரு மேசக்கேர். நான் இப்போ இனிஷியலாக வந்து ஸ்டாம்பேடுன்னு சொன்னாங்க, but you are addressing it massacre. இதில் ம் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
Yes, I address. Yeah please சொல்லுங்க சார், சொல்லுங்க நீங்க சார், சொல்லுங்க.
இல்லை சார், அப்படி அட்ரஸ் பண்ணுறீங்க. இப்போ எனக்கு என்ன இந்த கேள்வி வருது அப்படின்னா, இப்போ நீங்களே சொன்னீங்க தவெக வந்து நியூ டு Politics அப்படின்னு சொல்கிறீங்க, அவங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் அந்த அப் அப்படிங்கும்போது அந்த அனுபவம் இன்மை அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நோக்கி இட்டு சென்றிருக்கிறதா?
எஸ், நிச்சயமா. அது பாத்தீங்கன்னா வந்து கட்சியில வந்து விஜய்க்கு வேணா அந்த அரசியல் புதுசா இருக்கலாம். ஆனா அவரை வழிநடத்தி செல்லக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் ஒரு முன்னாள் எம்எல்ஏ மற்றும் நிர்மல் குமார் வந்து ஒரு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு, இப்ப ஒரு பெரிய கட்சிகள்ல வந்து இருந்திருக்காரு.
ம்
மற்ற அர்ஜ் ஆதவ அர்ஜுனாவாகட்டும் மற்றவர்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து ஒரு ஒண்ணு political சப்போர்ட் இருக்குது, political பேக்கப் இருக்குது.
ஓகே.
அதை வந்து அவங்க சரியா பயன்படுத்திக்கல.
ம் இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் நிர்மல்குமார் அவர்களை சொன்னதுனால அந்த கேள்வி வைக்கிறேன்.
அதான் சொல்றேன். ம்
திரு நிர்மல்குமார் வந்து காலையில் மத்தியானம் செய்தியாளர்களை சந்திப்பை பார்த்தபோது அவர் என்ன கே கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை, அதாவது பர்டிகுலர் நேற்று அந்த சம்பவம் நடந்த இடத்த வந்து அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவிகளை பாதுகாக்கணும், அவங்க பக்கம் முறை முறையீடை செஞ்சுருக்காங்க.
சார்.
இது எந்த அளவுக்கு வேலிடாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இருபது மணி நேரத்துக்கு அப்புறம் பேசியிருப்பாருங்களா அவரு?
ம்
இருபது மணி நேரத்துக்கு அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களோட தொண்டர்கள் என்ன ஆனாங்கிறத பத்தி பேசல, அவங்களுடைய மருத்துவ செலவுகளை பத்தி பேசல, அவங்களுக்கு தங்களுடைய தரப்பினுடைய நியாயத்தை மட்டுமே சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ தவிர பாதிக்கப்பட்டவங்களை பத்தி யோசிக்கல.
ம்
அதனால அவருடைய கருத்துக்கு நாம் இதுல பதில் சொல்ல வேண்டியதில்லை.
ம்
சிசிடிவி நிச்சயமா பத்திரமா தான் இருக்கும்.
அரசு ப பத்திரமா தான் வச்சிருப்பாங்க.
இல்லை, அது நான் வந்து இப்போ நீங்கள் திரு நிர்மல்குமார் அவர்கள்னு சொல்லாமல் ஒரு ஒரு இப்போ அவங்க ஒரு த ஒரு நீங்கள் சொல்கிறபடி குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தரப்புலேருந்து ஒரு பக்கம் அந்த மூவ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நம்ம இதில் பார்க்கத்தானே முடியுது.
அவங்க ஆமா, நாளை காலைல வந்து ஜஸ்டிஸ் தண்டபாணி ஜி ஜே முன்னாடி வந்து வழக்கு வருதுன்னு நினைக்கிறேன். If I am sure.
ம் நாளைக்கு மத்தியானம்னு சொன்னாங்க.
மதுரையில மத்தியானம் வருது.
ம்
ஆ மத்தியானம் வருதுன்னு நினைக்கிறேன். அது அதுல வந்து இது சம்பந்தமான ஆர்டர்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாங்க.
ஓகே, என்ன மாதிரியான பாசிபிலிட்டிஸ் அதில் இருக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? ஒரு பாசிபிலிட்டி தான், not sure, possibility தான் கேட்குறேன்.
சார் இதுல வந்து இதுல இந்த மாதிரி இந்த வழக்கு அவங்க போட்டதே வந்து என்ன என்ன கேட்டீங்கன்னா அது மெயின்டெனபிளாங்கிறது தெரியல.
ஓகே.
ஏன்னா வந்து இவங்களுடைய கவனக்குறைவும் இருக்குது. இது வந்து ஒரு ஜாயிண்ட் லைபிலிட்டி தான், எல்லாத்துடைய கவனக்குறைவும் இருக்கு.
ம்
அப்படிங்கும்போது வந்து இவங்க வெறுமனே அரசை மட்டும் குற்றம் சாட்டி போடுறதுங்கிறது வந்து என்னை யாரு முதல்ல போய் இதை சொல்றாங்க, சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி தள்ளி விட்டாங்கன்னா என்ன தள்ளி விட்டாங்க அப்படின்னு போய் சொல்ற மாதிரி இருக்குது. இது உண்மையிலேயே இது வந்து ஒரு அடல்ட் மேன் பாலிட்டிக்ஸ் Politics இல்லைங்க இது.
ஓகே, சரி சரிங்க. ஆனால்
குறைஞ்சபட்சம் அதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சிருந்திருக்கணும் அவரு.
ஓகே ஓகே ஆனால் இதில் வந்து இப்போ என்னென்னா நிறைய இப்போ சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது விஜய் அரெஸ்ட் ஆயிடுவார், அவர் தான் ஏ ஒன், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் இதில் இருக்காங்க அப்படின்னு சொன்ன, டு you accept அந்த அப்படி ஏதாவது இருக்கா? அப்படி உண்மையிலே அப்படி இருக்கா?
இல்ல, இது வந்து இது வந்து it it will not amount to be in criminal act ஒண்ணுங்க.
ம்
குறைந்தபட்சம் அப்படி அரெஸ்ட் ஆகிறவங்க இருந்தால் இதோடைய ஆர்கனைசர் தான் அரெஸ்ட் ஆவாங்க. Vijay is not organiser, is just இது லீடர். அவர் வந்து அங்க ஒரு கெஸ்டா வந்திருக்காரு, அவ்வளவுதான்.
ஓகே.
Is not organiser.
இல்லை, இது ஏன் இந்த கேள்வி இருக்குன்னா, இதனுடைய ப்ரீலூடாக ஏற்கனவே நடந்த விஷயத்தை, இப்போ ஆந்திராவில் நடந்த விஷயத்தை வந்து கோடிட்டு காமிச்சாங்க. அல்லு அர்ஜுனா வந்து தேட்டரில் நடந்த நிகழ்வுக்கு ஒரு நாலு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு அவர் அதுக்கு போயிருந்தாருங்கிறதுனாலேயே வந்து அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டார்.
ம்
He was in prison. அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
எஸ், அந்த அந்த அதே வழக்குல தான் வந்து மாண்புமிகு உயர்நீதிமன்ற ஆந்திரா உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றம், I'm not sure about it.
அந்த மாதிரி ஒரு விஷயம்.
அது வந்து இந்த மாதிரி ஸ்டாம்பேஜ்ல வந்து அதாவது சரியான அக்யூஸ்டை நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணணும், அன்வான்டட்லி நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிதுன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ஓகே.
இதில் நீங்க விஜய் அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமோ தேவையோ இருக்காதுங்க.
ம்
ஆனா இது நிச்சயமா இதுக்கு இதுக்கப்புறம் நான் நடத்தக்கூடிய பிரச்சார கூட்டங்களுக்கு வந்து என்ன பண்ணணுங்கிற கைட்லைன்ஸ் வந்து கண்டிப்பா கொடுத்தாகணும்.
இல்லை, இதில் இப்போ ரொம்ப நமக்கு ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்னென்னா, கும்பகோணம் தீ விபத்துக்கு அப்புறம் தான் நம்ம கூரைகள் இல்லாத பள்ளிகளை நோக்கி நகர்றோம். அதே போல் திருமண மண்டபத்தில் நடந்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு அதுக்கப்புறம் அதே போல் ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் தான் திருமண மண்டபத்தை எப்படி நிக வைக்க வேண்டும் என்ற இடத்தை நோக்கி நகர்றோம்.
எஸ்
இப்போ இந்த பொதுக்கூட்டத்தில் எப்படி நடக்கணும், இப்போ இது போல் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு அப்புறம் தான் நாம் பாடம் படிக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு சராசரி மனிதனுக்கு இருக்கத்தானே செய்து திரு அஜய்.
எஸ் நாம் நாம் படிக்கின்ற பாடத்தினுடைய விலை வந்து பல உயிர்கள். அது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு.
At the cost of human லைஃப்ங்கிறது வந்து சரியானதாக இருக்கா?
வேற வழி இல்லைங்க. அதாவது வந்து இது வந்து அட்வான்ஸா பண்ணியிருந்திருக்கலாம்.
ம்
அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் லாஸ்ட் டைம் நடந்த மீட்டிங்ல கொடுத்த இடத்தையுமே வந்து இந்த மாதிரி எங்களுக்கு மாத்தி கொடுத்துட்டாங்க, இடம் இல்லைன்ற மாதிரி ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க. அரசு வந்து இத்தனை கூட்டம் வருதுன்னு சொ- சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற இடத்த ஒதுக்கி தருவாங்க எல்லா இடத்துலையுமே.
ஓ ஓகே. ம் ஆனால் இப்போ நாங்கள் கேட்ட இடத்துல வந்து கு கொடுக்கல அப்படிங்கிற தவெக தரப்பில் சொல்லப்படக்கூடியதும் ஏற்கத்தக்கதாக இருக்குன்னு இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்ட மக்களே சில பேர் சொல்கிறத கேட்க முடியுதே.
ம். இல்ல, தவெக தரப்புல கேட்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா இதை விட மிக குறுகலான இடம் சொல்றாங்க.
ம் ம்
பட் இது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இந்த இறப்பு சம்பந்தத்துல இதுல வந்து டிஎம்கேக்கோ மற்ற அரசுக்கோ எந்த ஒரு சம்பந்தமும் இருக்கிற மாதிரி தெரியல.
ம்
ஏன்னா வந்து தாவேக்காவுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக நாற்பது உயிரை பலி கொடுத்து தான் வந்து இதை பண்ணணுங்கிற அவசியம் எந்த ஒரு கட்சிக்கும் எந்த ஒரு அரசுக்கும் இரு- இ- இருக்காது நூறு பர்சன்ட்.
ம் இல்லை, நான் இதை பொலிட்டிக்கலாக கேட்க விரும்பல திரு அஜய்.
அதனால வந்து இது
இதில் என்னென்னா இதில் இருக்கக்கூடிய சட்ட நுணுக்கங்கள், சட்டம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு பிரச்சனை சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அதனுடைய ஆஃப்டர் மேத், நம்ம கான்சிக்வன்சஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறத தான் நான் ட்ரை பண்ணுறேன்.
ம், சொல்லுங்க சொல்லுங்க.
அதுதான் மக்களுக்கும் நம்ம கடத்தணுங்கிறத பார்க்குறோம்.
ம்.
ஸோ அந்த வகையில் தான் நான் பார்க்குறோம். இதில் வந்து டிஎம்கே political ப பண்ணுறாங்க, பொலிட்டிக்கலாக மூவ் பண்ணுறாங்க, ஏடிஎம்கே, அதை leave aside all this things. என்னென்னா இதனுடைய கான்சிக்வன்சஸ் என்ன இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
யா
அந்த ஆஸ்பெக்டில் நான் கேட்குறேன்.
இதனுடைய கா யா
ஸோ இதனுடைய கான்சிக்வன்ஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதனுடைய கான்சிக்வன்சஸ் வந்து it may leads to ஒரு fresh guidelines for political propaganding, political கேன்வாசிங்க்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் கைட்லைன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க.
ம்
ஏன்னா பழைய மாதிரி வந்து ஊருக்குள்ள வந்து தலைவர்கள் வந்து பேசுறதுக்கு பேசுறதோ இல்லை வந்து தெருவில் நடந்து போறதுக்கோ வந்து இனிமேல் பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து விஷயங்கள் நடக்கும்போது ஃபர்தரா ஸ்டாம்பேட்ஸை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல பண்றாங்கன்னு நம்ம நினைக்கிறேன்.
ஓகே. ம்
அது எதுவாக இருந்தாலும் நாளைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும்.
இல்லை, அது நேச்சுரல். அது நம்ம நீதிமன்றம் என்ன சொல்லுதோ we go by the order.
நாம அதில்
அது வந்து we are behind the எல்லாமே லா கீழே தான் நம்ம எல்லாருமே, அதில் நம்ம வந்து மாற்றுக்கிறது இல்லை, அது எல்லாமே நம்ம எடுத்துக்கிறோம்.
ம் ஏன்
பட் என்னென்னா ஒரு லேமன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதை நமக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகள் தானே தவிர இதை வந்து நம்ம அந்த விசாரணை ஆணையத்தையோ மற்ற விஷயங்கள் டீகோட் பண்ணுறதுக்கான எந்த நோக்கமும் இல்லைங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம்.
ம் ம் நிச்சயம்.
இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய சூழ்நிலையில் இது போ இப்போ நடந்துருச்சு ஒரு சம்பவம், அடுத்ததாக இவங்களுக்கு தவெக தரப்புல அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு ஏதேனும் இருக்கா?
தவெக தரப்புல ஆல்ரெடி நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணிட்டாங்க ஒன்று. ரெண்டாவது இருபது லட்சம் வந்து இறந்தவங்களுக்கான இழப்பீடா வந்து அறி அறிவிச்சிருக்காங்க.
ம்
மேலும் இதுல வந்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடியவங்க சில தனியார் மருத்துவமனையில் இருக்காங்க, அவங்களுடைய செலவுகளை ம- அரசாங்கம் ஏற்றுக்கும் சொல்லி அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் சொல்லியிருக்காருன்னு நான் இப்ப நியூஸ் பார்த்தோம்.
ம்
இது தவெக தரப்புல அடுத்த கட்டம் செய்யணுமா இருந்தா அடுத்த கட்டம் வரக்கூடிய பிரச்சாரத்தை ஒத்தி வைக்கிறது ஒரு வைஸ்.
இல்லைப்பா, அடுத்த கட்ட பிரச்சாரங்களையே கேட்குறேன். அடுத்த கட்ட பிரச்சாரங்கள் போகிறதுக்கான உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான பாஸ்
அடுத்த அடுத்த கட்ட பிரச்சாரங்களை ஒத்தி வைப்பது தான் அவங்களுடைய வைஸ் மூவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது அவங்க ஒத்தி வச்சுட்டாங்க. சட்ட ரீதியை கேட்குறேன்.
ம்.
ச- சரி, சட்ட ரீதியா அடுத்த அடுத்த கட்ட பிரச்சாரத்துக்கு முதல்ல இடத்த தேர்வு பண்ணணும்.
ம்.
இதுக்கப்புறம் வந்து அவங்க ப்ராப்பரா எத்தனை பேர் வருவாங்கங்கிற ஒரு கிளியர் பிக்சர்ல அசம்ப்ஷன் போடணும், பண்ணணும் அவங்க.
ஓகேங்க. ம்.
அதை பேஸ் பண்ணி இடத்த செலக்ட் பண்ணணும்.
ம்.
நீங்க அடுத்த கட்ட பிரச்சாரத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாநாட்டுக்கு என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் எடுத்தாங்களோ அதுக்கு கொஞ்சமும் சளைக்கில்லாத ஒரு ப்ரிகாஷன்ஸ் எடுத்து தான் பண்ணணும்னு பண்ணுவாங்கன்னு நம்புவோம்.
ம். ஓகே. ஆனால் இப்போ இதில் இன்னொரு தவெக தரப்பில் சொல்லப்படக்கூடிய சில விஷயங்களை நாம் இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. என்னென்னா, கர்ப்பிணிகள் வர வேண்டாம்னு சொல்கிறாங்க, குழந்தைகளை தூக்கிட்டு வர வேண்டாம்னு சொல்கிறாங்க, அவங்களே சொல்கிறாங்க.
ம். சொல்லுங்க. ம். ம். ம்.
பட்டு இதில் பார்க்கும்போது என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, leave asides all these things, நாங்கள் வந்து எல்லாத்தையும் குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், குழந்தை ஆசைப்பட்டாங்கிறதுக்காக அவனை கூப்பிட்டு வந்தோம், அப்போ இவன் அவனை பார்க்க முடியலையே அப்படின்னு இப்போ பேரண்ட்ஸ் எல்லாம் வருத்தப்படுறாங்க. இப்போ சில விருந்தினர்கள் நம்மக்கிட்ட பேசும்போது சில மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாங்கன்னா, அவங்க மேலேயும் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாதான் இந்த சட்டை, ஏன்னா சொல்லி சொல்லி நமக்கு வந்து சரியாக போகிறதில்ல, அவங்க மேலேயும் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாதான் இது ஒரு ஒரு முன்மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா?
இல்லைங்க. இல்ல, இல்ல. அதாவது அவங்க மேல கேஸ் போடுறது வந்து தவறு. ஏன்னா பாவம் எல்லாமே வந்து விஜய திரையில பார்த்தவங்க நேர்ல வராரு பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில வர்றாங்க.
ம்.
இதை வந்து இன்னும் அவர் கொஞ்சம் சேனலைஸ் பண்ணலாம்.
ம் ம் ம்.
அதாவது என்ன, if I'm not wrong, விஜயை விட வந்து ஆதரவு நிறைய இருக்கக்கூடிய த மக்கள் தலைவர்கள் வந்து நாடு முழுக்க இருக்காங்க.
ஓகே. ம்.
ஆனா அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரியான ஸ்டாம்பேஜோ, இந்த மாதிரியான கட்டுக்கடங்காத கூட்டமோ, இந்த மாதிரியான ஆர்ப்பரிக்கும் கூட்டமோ பெருசா வர்றதில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க they are free to meet people.
ம். Okay. ம்.
இவர் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பிரச்சாரத்துக்கு வராரு.
ம்.
மீதி அஞ்சு நாளும் வந்து கட்சி இவர் உண்மையிலேயே தமிழ் நாளைக்கு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார் அப்படின்னா, மீதி அஞ்சு நாளும் அவருடைய கட்சி அலுவலகத்துல ஒவ்வொரு மாவட்ட வாரியான நிர்வாகிகளையோ தொண்டர்களையோ ரெகுலரா சந்திக்க ஆரம்பிச்சார் அப்படின்னா, இவரை வந்து டிவியில பார்த்தவங்க தான், நேர்ல பெருசா யாரும் பார்த்துருக்கான வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
எந்த ஃபங்க்ஷனுக்கும் பெருசா வாரதில்லை, எங்கேயுமே பெருசா வந்தாலும் மக்களோட மக்களா இருக்கிறது இல்லை.
ஓகே.
அவங்களுடைய அதிகபட்ச ஆசை தலைவர்கிட்ட இருந்து செல்ஃபி எடுக்கணும், அவ்வளவுதான். அதையும் நீங்க வீக் டேஸ்ல பண்ணிட்டீங்கன்னா, இவங்க வீக்கெண்ட்ல உங்களை வந்து நீங்க ஆர்ப்பரிச்சு குழந்தைய கர்ப்பிணிகளை கூப்பிட்டு வந்து பார்க்க மாட்டாங்க.
ம் ம்.
இது நிறைய பேர் வந்து என் என் குழந்தை இருக்குது கொண்டு போய் தலைவர்கிட்ட காட்டினா அவர் கையில வாங்கி பேர் வைப்பாரு அப்படிங்கிற ஆசைப்பட்டு வந்த இறந்தவங்க கூட இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
I'm right.
ம். ஓகே.
இதெல்லாம் வந்து அவர் தான் சேனலைஸ் பண்ணணும்.
ம். ஓகே. ஸோ இதனுடைய சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இப்போ விஜய் பக்கம் இருக்கிறதாக நீங்கள் கருதுறீங்க?
ம். அதாவது வந்து நடந்ததுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அவர்ட்ட இருக்குமான்றதுல நான் நான் பெருசா உடன்படல.
ம்.
இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அவர்ட்ட இருக்குது.
ஓகே. இப்போ இதில் இன்னொரு ஆங்கிள் இருக்குது. நிறைய பேர் முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் உள்ளிட்ட நிறைய பேர் என்னென்னா, ஈவன் இன்க்ளூடிங் தவெக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்கை முறையாக விசாரிக்க ஒரு தனிநபர் குழு விசாரிக்குங்கிறத ஒரு சிபிஐ என்கொயரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா? இப்போ ஏற்கனவே தமிழ்நாடு அரசு த ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைச்சிருச்சு.
சிபிஐ என்கொயரிக்கான
ஆனால் அவங்களுடைய ப்ரேயர்ஸை அப்படி வைக்கிறாங்க, கோரிக்கைகளாக வைக்கிறாங்க.
ம்.
அது வாய்ப்பு இருக்கா?
சி சிபிஐ விசாரணைக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இந்த வழக்கில் இருக்கிற மாதிரி தெரியலைங்க.
ம்.
This is அதாவது ஒரு வேளை வந்து இன்வெஸ்டிகேஷன் ஃபெயிலியர் ஆகி, ஒரு டைம் எக்ஸீட் ஆகி, அல்லது இங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் டேம்பர் பண்றாங்கங்கிற ஒரு அ அலிகேஷன் இருந்தா மட்டுமே சிபிஐக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா இதுல வந்து எந்த ஒரு அந்த மாதிரி விஷயமும் இல்ல.
Okay
இ சம்பவம் நடந்ததுல இருந்தே பார்த்தீங்கன்னா, அரசு இயந்திரம் ஒரு மாசத்துக்கு எ என்ன வேலை செய்யணுமோ அதை ஒரே நாள்ல செஞ்சிருக்காங்கன்றது தான் என்னுடைய கருத்து இதுல.
okay but intention of the statement என்ன நினைக்கிறீங்க?
அது சரியா பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு கேட்கக்கூடிய சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னா ஒரு இல்லைன்னா ஒரு என்கொயரி கமிஷன் மாதிரி வச்சு பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இன்டென்ஷன் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வந்து ஒரு சம்பவம் நடந்து விட்டது. அதுக்கு அரசு ஒரு ஆக்ஷன் எடுத்துருச்சு. ஆப்வியஸ்லி people opposing the government they not go with the decision of the government. They have to say something.
ம்
அதுக்காக சொல்லியிருக்காங்களோ தவிர இதுல வந்து வேற எந்த பொலிட்டிசேஷன் பண்றது மாதிரி தெரியல.
ஓகே. இப்போ இதில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும் அல்லது சில அரசியல் கட்சி தலைவர்கள் என்னென்னா அக்யூஸ் பண்ணுறாங்க, இது பாது கவர்மெண்ட்டை இன்னும் பாதுகாப்பான முழுமையான நடவடிக்கைகள் எடுக்கலை, அது எடுத்திருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அ எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், அவங்களுடைய கேம்பெயின்லயும் என்ன ஃபாலோ பண்றாங்களோ அதையும் அவருக்கு சொல்லிக் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே, அப்படி தான் அதை பார்க்க வேண்டியிருக்கு.
அ ஆமா. அவங்க கேம்பெயின்ல இந்த மாதிரி ஸ்டாம்பேட் நடந்ததா நடக்கலையா? அதுக்கு எப்படி ஃபாலோ பண்றாங்கங்கிறத வேணா அரசுக்கு அவங்க அறிக்கையா குடுக்கலாம். அது நல்லா இருக்கும்.
ஓகே, இது இப்போ இன்னொரு ஒரு பாசிபிலிட்டி என்ன இருக்கும் அப்படின்னு நமக்கு பா பார்க்க வேண்டியிருக்குன்னா, கவர்மெண்ட்டு தரப்புலேருந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியிருக்குன்னு, ஆல்ரெடி ஒரு அஞ்சு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க டு ஸ்டார்ட் வித்.
ம். ஆமாங்க.
அதுக்கப்புறம் இப்போ விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்குது.
ஆமாங்க.
ரெண்டும் எப்படி பேரலாக மூவ் ஆகுமா?
ஆமாங்க. ஆ அது வேற ஆஸ்பெக்ட், இது வேற ஆஸ்பெக்ட்டுங்க.
ஓகே.
வழக்கு பதிவு நடந்த சம்பவம் நடந்த விஷயத்துக்காக வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
ம்
ஆணையம்ன்றது வந்து நடந்ததுக்கு மட்டுமல்ல, இனிமேல் நடக்காமல் இருப்பதற்குமாக தான் ஆணையம் அமைச்சிருக்காங்க.
Okay okay. இப்போ நம்ம உங்களுக்கு நல்லா தெரியும், நமக்கு இங்கே நிறைய பொது வெளியில் வைக்கக்கூடிய கேள்வி தான் கேள்வி. இது என்னுடைய கேள்வி அல்ல, அது என்ன அந்த எச்சரிக்கையோடு அந்த கேள்வியை கேட்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
என்னென்னா, பொதுவாக ஆணையம் என்பது நமக்கு வந்து வைக்கப்படக்கூடியது, விசாரணை ஆணையம், கமிஷன் இதெல்லாம் வச்சிருந்தாலுமே கூட அந்த ஆணையம் அமைக்கப்பட்டிருக்க பிறகு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளோ அல்லது இனிமேல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான எச்சரிக்கைகளோ முறையாக செய்யப்படுறது இல்லைங்கிறது வந்து நீண்ட நாட்களாக வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு.
இல்
அப்படி போகிறதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏதேனும் உருவாகுமாங்கிற ஐயப்பாட்டையும் பொதுவெளியில் எழுப்பத்தான் செய்கிறார்.
இல்லைங்க. அதாவது நீங்க வழக்கு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஆணையம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து, இது விஜய் மட்டுமோ, இல்லது வந்து அரசு மட்டுமோ கிடையாது. நீங்க நாளைக்கு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க வந்து ஒரு அறிக்கையை தயார் செஞ்சு ஆணையத்துக்கு குடுக்கலாம்.
ம் ம் okay.
உங்களுடைய சஜஷன்ஸ் ஆணையத்துக்கு குடுக்கலாம். It is open for the public to give any suggestion to the commission.
ம் ம் ம்
Also commission pass பண்ணக்கூடிய ஆர்டர் சரியானதா, முறையானது இல்லைன்னா நீங்க அதுக்கு மேல அப்பீல் போறதுக்கான நீங்க நீ நீதிமன்றத்தை நாடுவதற்கான ஆப்ஷன்ஸும் இருக்குது.
ஆப்ஷன்ஸ் இருக்கு.
அப்படிங்கிறது ஆணையம் என்பது ஒரு சரியான தீர்வா தான் இருக்கும்.
ம் ம்
ஏன்னு ஏன்னு கேட்டீங்கன்னா, மக்களுடைய எல்லாத்துடைய கருத்தையும் கேட்டு தான் முடிவெடுக்க போறாங்க இதுல.
ம் ம் பட்டு ஓகே, பட் இதில் ஆணையத்துக்கான கால அளவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா திரு அஜய்?
அதனால இது இதுவும் சரியான முடிவாக தான் இருக்கும்.
இதில் அதுலேயும் அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கா அதில்?
ம். அதாவது நீதிமன்றத்துக்கான கால அளவு தான் ஆணையத்துக்கான கால அளவுங்க. When when the matter gets over, they'll be delivering the orders, அவ்வளவுதான்.
ஓகே, அது நம்ம வந்து இவ்வளோதான் ப்ரிசைஸாலாம் சொல்லி பண்ண முடியாது.
ஆஹா, அது பண்ண முடியாது. நீங்க when if the, if the commission finds that the matter gets over, they'll proceed with orders.
Okay.